கருங்கல் அருகே கார் மோதியதில் தொழிலாளி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள அம்சி பகுதியைச் சேர்ந்தவர் சேவியர், வயது ஐம்பத்தொன்று. தொழிலாளியான இவர் கருங்கல் அருகே உள்ள உலகன்விளை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக கருங்கலில் இருந்து ஆலஞ்சி நோக்கி கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக நடந்து சென்று கொண்டிருந்த சேவியர் மீது கார் மோதியது. இதில் சேவியர் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியானார். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக கருங்கல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பலியான சேவியர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.